ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். அநியாயம் இது அநியாயம். பொம்மை முதல்வர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு, மின் கட்டணம் மூணு மடங்கு ஏறி போச்சு. என்னாச்சு, என்னாச்சு? அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வாலே தொழில்கள் எல்லாம் முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வாலே.
அரசு, ஸ்டாலின் தலைமையிலான அரசு, இந்த விடியா திமுக அரசு மக்களுக்கு செய்கின்ற அநியாயம், அட்டூழியம், அராஜக போக்கு அத்தனையும் கண்டித்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் கழக பொதுச் செயலாளர் அவர்களுடைய கட்டளை கட்டளைக்கிணங்க இன்று திருநெல்வேலி மாநகர் மாவட்டத்தில் வந்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் எங்களது அரசியல் ஆசான் அண்ணன் கருப்சாமி பாண்டியன் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் அன்பு நண்பர் சுதாகரசம் அவர்களும், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் அண்ணன் பாப்புலர் முத்தியா அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆர்பி ஆதித்தன் அவர்களும், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அன்பிற்குரிய கல்லூர் வேலாயுதம் அவர்களும், மாவட்ட கழக அவைத்தலைவர் பரணி சங்கலிங்கம் போன்றவர்களும் மற்றும் அனைத்து பகுதி கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஐடி விங்கினுடைய செயலாளர்கள், தலைவர்கள் போன்றோர் அனைவரும் திரளாக மக்களெல்லாம் கட்சியெல்லாம் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த அரசு அப்புறத்தப்பட அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இந்த மக்கள் விரோத அரசு மீண்டும் இந்த அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஆசை. இந்த ஆசைக்கு இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்கு. ஒரு மௌன புரட்சி இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசு வந்து கிட்டத்தட்ட வந்து மூன்றரை வருஷம் ஆட்சி மூன்றரை வருஷம் ஆட்சி ஆட்சி நடத்தி மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. மூணு தடவை கரண்ட் பில்லை கூட்டியிருக்காங்க, மூணு தடவை சொத்து வரியை கூட்டியிருக்காங்க, மின் கட்டண உயர்வை கூட்டியிருக்காங்க. அதே போல பத்திரப்பதிவு கட்டணம் கூட்டியிருக்காங்க, பத்திரப்பதிவு வேல்யூஷனை கூட்டியிருக்காங்க, விலைவாசி உயர்வை கூட்டியிருக்காங்க. எல்லா விலைவாசியும் கூட்டியிருக்கு. ஆனால் இவங்க வந்து கார் ஷோ நடத்துறாங்க, ஏர் ஷோ நடத்துறாங்க, இன்னும் போட் ஷோ தான் நடத்தணும், எல்லா ஷோவும் நடத்துறாங்க. ஆனால் விலைவாசி விண்ணை முட்டும் அளவிற்கு போய் கொண்டிருக்கிறது. மக்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லா விலைவாசியும் கூடி போயிட்டு இந்த அரசானது, அதாவது இது மக்களாட்சி அல்ல, மன்னராட்சி. கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி என்று மன்னராட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தமிழ் தலைமையிலே ஒரு நல்ல மக்களாட்சி நடைபெற்றது. இந்த மக்களாட்சி முடிந்து இப்போ மன்னராட்சி, இந்த மன்னராட்சி கொடுங்கோல் நீரமுன்னனுக்கு இணையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு ஏர் ஷோ நடத்துகிற பேரில் கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் கூடி கைக்கு குடிக்க கூட தண்ணி இல்லாமல் கிட்டத்தட்ட அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. எந்த வசதியும் செய்யப்படலை. வசதி முழுக்க அவங்க குடும்பத்துக்கு தான் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் இதெல்லாம் கண்டித்து தான் இந்த நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் எடப்பாடியார், மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் வருங்கால முதல்வர், கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் கட்டளைப்படி சங்கிலி அந்த மனித சங்கிலி போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. திருநெல்வேலி திருநெல்வேலியில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதை அழித்து செல்லக்கூடிய காலம் வெகு விரைவில் இருக்கிறது என்று சொல்கிறேன். மகாதேவ படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வசனம் பேசுவது போல, கள்ளத்தால் கிடைத்த நாடு, கபடத்தால் கிடைத்த வாழ்வு, மாபெரும் மக்கள் வெள்ளத்தில் நீங்கள் அடித்துச் செல்லக்கூடிய நேரம் மிக விரைவில் இருக்கிறது மட்டும் சொல்லி நன்றி, வணக்கம்.